இன்றைக்கி Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈஸியான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ஒரு lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் சாதம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் சாதம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உடைஞ்சதும் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயத்தை ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வரணும். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாயை வந்து இந்த மாதிரி லைட்டாக கீறி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாங்க. நல்லா வதங்கி பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். நான் பீட்ரூட் வந்து இன்றைக்கி அரை பீட்ரூட் தான் எடுத்திருக்கேன், பெரிய பீட்ரூட்டாக இருந்தனால. இதுலேயே வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபுல்லாக டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்டுடலாம். அது வந்து நல்லா பொடிசான இதில் வந்து துருவி எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக துருவாமல் ரொம்ப பொடிசு பொடிசாக, அப்போ தான் வந்து அந்த சாதத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகும், அதுக்காக தான். இப்போ அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே பிரட்டி விடலாம். ஏன்னா நம்ம பீட்ரூட் தனியாக வேக வைக்கல, இந்த எண்ணெயில் பிரட்டுறது மட்டும்தான். அப்படியே சாதத்தை போட்டு கிளற போகிறோம். அதனால் வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த பீட்ரூட்டோட ஸ்மெல், பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வெந்து வரும். இப்போ அந்த பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த பீட்ரூட்டோட கலர் வந்து அந்த சாதத்துலேயும் போய் ஃபுல்லாக ரெட் கலரில் நல்லா அழகாக மாறிடும். இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம பீட்ரூட் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா இதுவே ரொம்ப நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொத்தமல்லி வந்து நல்லா அந்த சூடோடு இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ அந்த கொத்தமல்லி ஸ்மெல்லும் அந்த பீட்ரூட்டும் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம ஸ்நா தனியாக காய் வச்சு தனியாக இது பண்ணாமல் ஒரே சாதமாகவே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.